முன்னேற்றத்தின் இயல்புகள், நேச்சர் ஆஃப் டெவலப்மெண்ட். வளர்ச்சி இல்லாமலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. எடுத்துக்காட்டாக சராசரியாக மனிதனின் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 5 ஃபீட்ஸ்லேருந்து 5.5 ஃபீட்ஸ், 5 அடியிலிருந்து 5.5 அடி மனிதன் வளருவான். அப்போ மனிதனுடைய வளர்ச்சியில் மாற்றம் இருந்து ஒருவர் 4.5 தான் இருக்கிறாரு, 4 ஃபீட்ஸ் தான் இருக்கிறாரு அப்படின்னாலும் மேம்பாடு அத்தனையும் உயர்ந்தும் காணப்படலாம். இப்போ வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க மேம்பாடு அதிகரிக்கும். சில பேருக்கு வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் மேம்பாடு முழுமையடையும். அடுத்து முன்னேற்றம் என்பது பொதுவானவற்றிலிருந்து குறிப்பிட்டவற்றிற்கு செல்லும், ஜென்ரல் டு ஸ்பெசிஃபிக். அந்த முன்னேற்றம் அல்லது மேம்பாடு அப்படின்னு தமிழ்படுத்துவோம். முன்னேற்றம் அல்லது மேம்பாட்டில் என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா பொதுநிலையிலிருந்து சிறப்பு நிலை. எடுத்துக்காட்டாக ஒரு 8 மாத குழந்தையிடம் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை என்ன பண்ணுன்னா கையும் காலையும் பயன்படுத்தி வாங்க பார்க்கும். கையும் காலையும் குவிச்சுண்டு வாங்குவாங்க. அப்போனா குழந்தை என்ன பண்ணுதுன்னா பொது நிலையாக இருக்குது. அதே குழந்தை ஒரு 12 மாதம் ஆகும்போது கையை மட்டும் பயன்படுத்தும். அப்போ காலை பயன்படுத்தக்கூடாது. அப்போ பொது நிலையிலிருந்து சிறப்பு நிலைக்கு வந்துவிட்டன. அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். குழந்தை முதன் முதல்ல பேச கற்றுக்கொள்கிறது. அவரவருடைய தாய்மொழி, அது இந்தியாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடாக இருக்கலாம். அவரவருடைய தாய்மொழியை கற்றுக்கொண்ட பின்பு, பேச கற்றுக்கொண்ட பின்பு அந்த தாய்மொழியினுடைய உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் கற்றுக்கொள்கிறது. அப்போ புது நிலையிலிருந்து தான் சிறப்பு நிலை வருகிறது என்பதை உறுதிப்படுத்தப்படுகிறது. அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் முன்னேற்றத்தினுடைய இயல்பு. அடுத்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் காரணிகள், factors of growth and development. வளர்ச்சி மற்றும் மேம்பாடு பற்றிய காரணிகள். பொதுவாக காரணிகள் 2 வகைகளாக நம்ம பிரிக்கிறோம். எப்படி அப்படின்னாக்கா சப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ், ஆப்ஜெக்டிவ் ஃபேக்டர்ஸ், அகக்காரணிகள், புறக்காரணிகள் அப்படின்னு. அப்போ அகக்காரணிகள் புறக்காரணி அப்படின்னு சொல்லும்போது அகக்காரணினாக்கா பொதுவாக இந்த வகையான காரணி எங்கிருந்து வரும்னா ஃப்ரம் இன்டர்னல், நம்ம சப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம், நம்மளுடைய அகத்திலிருந்து தோன்றக்கூடிய ஒரு நிகழ்வு. புறக்காரணி அப்படின்னும் போது நம்ம எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், ஒரு மனிதனை சுற்றி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூழ்நிலையிலிருந்து வரக்கூடியது. அதன் அடிப்படையில் அகக்காரணிகள் என்னென்ன அப்படின்னா முதல்ல மரபியல் காரணிகள்.
Genetical factors. அப்போ ஜெனட்டிக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னும்போது தன்னுடைய பாரம்பரியத்தின் ரீதியாக பெறப்பட்ட பண்புகள் அது ஜீன்கள் மூலமாக கடத்துகிறது. இங்கிலீஷில் ஜீன்ஸுன்னு சொல்லுவோம், தமிழில் வந்து மரபணுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். பாரம்பரிய பண்புகள் ஜீன்ஸ், அதை மரபணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம், கடத்தப்படுகிறது. இது மரபியல் காரணிகள். என்ன கடத்தப்படுது? ஒரு குழந்தை எவ்வளோ உயரம் வளரணும், ஒரு குழந்தையினுடைய முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து இரண்டாவதாக உயிரியல் காரணிகள், பயாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ். இது ஒட்டுமொத்த நம்ம உடலில் நடக்கக்கூடிய நரம்பு மற்றும் ஹார்மோன். பொதுவாக ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் இரண்டு விதமான கோஆர்டினேஷன் இருக்கும். There are two kinds of coordination. ஒரு கோஆர்டினேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா நியூரல் கோஆர்டினேஷன், நரம்பிய ஒருங்கிணைவு. ஒட்டுமொத்தமாக பிரைன் தான் ஒரு சென்ட்ரலாக இருக்கும். எப்படி கம்ப்யூட்டரில் CPU central processing unit செயல்படுதோ அதே மாதிரி மனிதனில் பிரைன் வந்து செயல்படுது. ஏன் அப்படின்னா அந்த பிரைன் தான் எல்லாருமே என்ன பண்ண போகிறாங்க, கோஆர்டினேட் பண்ண போகிறாங்க. அப்போ கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு. அடுத்து ஒன்று இருக்குது, என்னென்னா ஹார்மோனல் கோஆர்டினேஷன். Hormonal coordination. அப்போ இந்த ஹார்மோனல் கோஆர்டினேஷன் அப்படின்னு சொல்கிறது ஹார்மோன்களினுடைய ஒருங்கிணைப்பு. என்னென்னா ஹார்மோன்கள் பாருங்களேன், வளர்ச்சி ஹார்மோன் ஒரு குழந்தைக்கு அதிகமாக சுரந்ததுன்னா அந்த குழந்தை வந்து சற்று உயர்ந்து காணப்படுவான். ஒரு குழந்தைக்கு வந்து வளர்ச்சி ஹார்மோன் குறைவாக சுரந்ததுன்னா அந்த குழந்தை வளர்ச்சி நிலையில் சற்று குறைந்திருக்க வாய்ப்பு. அதற்கடுத்து வளர்ச்சி ஹார்மோன் மாதிரியே தைராய்டு சுரப்பி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சுரப்பியில் தைராக்சின் என்ற ஹார்மோன் சுரக்கும். Thyroxine hormone secretes from thyroid. Thyroxine எங்கே செக்ரேட் ஆகுது? தைராய்டில். அப்போ இந்த தைராக்சின் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா குழந்தையினுடைய உடல் மற்றும் அறிவு வளர்ச்சியில் பங்கு கொள்கிறது. அப்போது இந்த நியூரல் கோஆர்டினேஷன், ஹார்மோனல் கோஆர்டினேஷன் ரெண்டு கோஆர்டினேஷனும் மிகச்சிறப்பாக இருக்கப்படும் போது குழந்தையினுடைய வளர்ச்சி மற்றும் மேம்பாடு மிகச்சிறப்பாக இருக்குது. அப்போ இது உயிரியல் காரணி. அடுத்து நுண்ணறிவு. எந்த குழந்தைகளெல்லாம் நுண்ணறிவு உயர்ந்து காணப்படுகிறதோ அந்த குழந்தை மேம்பாடு பெற்ற குழந்தை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக 120க்கு மேலே ஒரு குழந்தையினுடைய நுண்ணறிவு ஈவு இருந்தால் அந்த குழந்தை நுண்ணறிவு மிக்க குழந்தை.
இல்லை, அந்த நுண்ணறிவு மிக்க குழந்தைன்னா 120க்கு மேலே இருக்கக்கூடிய நுண்ணறிவு படைத்த குழந்தை. அந்த குழந்தையை நம்ம என்னன்னு சொல்லலாம்னா ஆக்கத்திறன் படைத்த குழந்தை, க்ரியேட்டிவிட்டி பீப்புள். இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the creates எல்லாமே எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா அந்த நுண்ணறிவு படைத்தவர்களிடமிருந்து வருகிறது அப்படின்னு பரவலாகவே நம்பப்படுது. அதன் அடிப்படையில் நுண்ணறிவு. அதற்கடுத்தது மனவீழ்ச்சி காரணி. இந்த மனவீழ்ச்சி காரணி அப்படின்னு சொல்லும்போது நேர்மறையான மனவீழ்ச்சியாக இருக்கலாம், எதிர்மறையான மனவீழ்ச்சியாக இருக்கலாம். இது வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டில் பங்கு கொள்ளும். எடுத்துக்காட்டாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டித் தேர்வுக்கு மிகச்சிறப்பாக பயிற்சி எடுப்பாங்க. ஆனால் அந்த போட்டித் தேர்வு நடக்கக்கூடிய நாள் அந்த அறை, வகுப்பறை, அந்த வகுப்பறைக்குள் உள்ளார சென்று அந்த வினாத்தாளை பார்க்கப்படும் போது சில கடினமான வினாக்களை பார்த்து, ஆஹா இந்த தேர்விலேயும் நமக்கு எதிர்மறையான ரிசல்ட் வந்துருமோ என்று மனப்பதட்டம் ஏற்பட்டு மனவீழ்ச்சியில் மாற்றம் நடக்கும். அதுவும் கட்டாயம் அந்த அவருடைய வெற்றி வாய்ப்பை தள்ளி போகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிரும். அதனால் மனவீழ்ச்சி மிக முக்கிய காரணம். நேர்மறையான மனவீழ்ச்சிகளானது குழந்தையினுடைய மேம்பாட்டை உயர்த்துகிறது. அப்போ எதிர்மறையான மனவீழ்ச்சியாக இருந்தால் குழந்தையினுடைய மேம்பாட்டை, அடைவை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எப்பொழுதும் பதற்றமாகவே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த பதற்றம் என்கின்ற அந்த எதிர்மறையான நிகழ்வு, அக்ரஸிவ் கோபம் என்கின்ற எதிர்மறையான நிகழ்வு, அழுகை என்ற எதிர்மறையான நிகழ்வு. நம்ம அழுகைன்னு சொன்ன உடனே துயர சம்பவம் நடக்கப்படும் போது அழுகையை அழக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இயல்பாக எதற்கெடுத்தாலும் அழுகை என்ற ஒரு நிகழ்வு குழந்தையை மேம்படுத்தக்கூடிய ஒரு செயலில் பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். அனைவருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகக்காரணி. அதற்கடுத்ததாக புறக்காரணி மிக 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 முக்கிய பங்கு வகிக்கிறது. இல்லை, புறக்காரணியில் பள்ளி முதன் முதல்ல இந்த புறக்காரணியில் குடும்பம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனாலும் அந்த குடும்பத்தில் முதல் ஆசிரியர் யார் அப்படின்னா தாய். ஒரு குழந்தைக்கு ஃபஸ்ட்டு டீச்சர் யார் சார்னாக்கா மதர். எடுத்துக்காட்டாக பாருங்களேன், குழந்தைக்கு அழகாக பேசுவதற்கு குழந்தைய அந்த அம்மா முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, தாத்தா சொல்லு, மாமா சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தை கரெக்டாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும் அம்மாவினுடைய உதட்ட அசைவுகளை.
ஏன்னா நான் வெர்பலாக தான் இருக்கும் குழந்தைக்கு, மொழி பேச தெரியாமல் இருக்கும். அப்பொழுது பயிற்சி அம்மா சொல்லு அம்மா சொல்லுன்னு சொன்னோடனே குழந்தை உற்று நோக்கிட்டே இருக்கும். அந்த தாய் வந்து அம்மா சொல்லுன்னும் போது அந்த அப்பர் லிப்பும் லோயர் லிப்பும் க்ளோஸ் ஆகி ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, அம்மா அப்படின்னு. அதே மாதிரி குழந்தை தன்னுடைய உதட்டை குவிச்சுண்டு சொல்ல பண்ணும்போது ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு என்னவா இருக்குது அப்படின்னா அம்மா. உடனடியாக அவங்களுடைய அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி அணைச்சி உச்சி முகந்து, என் குழந்தை பேசிட்டான், என் குழந்தை பேசிட்டா அப்படின்னு இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த குழந்தைக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியில் கரெக்டாக அந்த குழந்தை அந்த வார்த்தையை சொல்ல, அதற்கடுத்து அந்த குழந்தை சொல்லி முடித்த உடனே அதோடு நின்று இல்லை சார், ஒரு ரிவார்டு ஒன்று வழங்கப்படுது இல்லை, கட்டி அணைச்சி உச்சி முகர்றது இல்லை. குழந்தைய வந்து முத்தமிடப்படும் போது அந்த குழந்தைக்கு வந்து அளப்பரியாத ஒரு மன வீழ்ச்சியினுடைய நேர்மறையான வெளிப்பாடு தோன்றும். அடுத்து பள்ளி. அப்போ அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா நான் பிளட் ரிலேஷன்ஷிப். ஒரு ரிலேஷன்ஷிப்பு பிளட் ரிலேஷன்ஷிப்பு, அது தாய். இன்னொன்று நான் பிளட் ரிலேஷன்ஷிப்பு, ரத்த உறவே இல்லாத ஆசிரியர். மிகச்சிறப்பாக அந்த பள்ளியில் எந்த பள்ளியில் எது மாதிரியான வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டு கொள்கைகள் பின்பற்றப்படுகிறதோ அதற்கேற்றவாறு மாணவருடைய வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். எடுத்துக்காட்டாக ஆசிரியர்கள் டெமோக்ராட்டிக்கான பர்சனாலிட்டியாக இருக்கிறாங்க, மேனேஜ்மெண்ட்டு டெமோக்ராட்டிக் பர்சனாலிட்டி இருக்குது அப்படின்னா குழந்தைகளினுடைய வளர்ச்சி முன்னேற்றத்தில் டெமோக்ராட்டிக் பேசஸில் இருக்கும். அப்படின்னா டெசிஷன் மேக்கிங் ஃப்ரம் அதர்ஸ், இது ஒரு செயலை செய்யப்படும் போது மற்றவர்கள் வந்து அதை சார்ந்து விளக்கங்களை சொல்கிறதின் அடிப்படையில் கூட தீர்வை வந்து எடுக்கலாம் அப்படின்னு நம்பப்படக்கூடியது அந்த டைப் ஆஃப் லீடர்ஷிப்பை டெமோக்ராட்டிக்னுவோம். சில சமயங்களில் ஆசிரியர்களும் அந்த நிர்வாகமும் ஆட்டோக்ராட்டிக்காக இருந்தாங்கன்னா சர்வாதிகார போக்கு, decision only take by him or herself, தான் மட்டுமே ஒரு முடிவை வந்து எடுத்துட்டு மற்றவர் மீது திணிக்கக்கூடிய ஒரு செயல், அது கட்டாயம் குழந்தை என்ன பண்ணும், அதே மாதிரி பிரதிபலிக்க செய்யும். அதனால் பள்ளியும் மிக முக்கிய பங்காற்றுகிறது. அதற்கடுத்து சமுதாயம், எந்த சோஷியலில் குழந்தை இருக்கிறான் இல்லை, பெரும்பாலுமாக இந்த ஸ்லாங்கு பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலை, விழுப்புரம், சென்னை, அதுக்கடுத்து கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், மதுரை அப்படின்னு பார்க்கப்படும்போது ஸ்லாங்கு நீங்கள் எல்லாருமே தமிழ் பேசுகிறாங்க, ஆனால் ஸ்லாங்கு வேறுபடுது. அப்போ அது என்ன அப்படின்னா சமுதாயத்துக்கு சமுதாயம் வேறுபடுகிறது, அந்தந்த சூழலுக்கு தகுந்தவாறு அப்படின்னும். அதற்கடுத்து தாயின் கருவறை சூழல். தாய் குழந்தை வந்து கருப்பையில் வளர்கிறது. அப்போது அது அந்த கருவை சுற்றி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம புறக்காரணி அப்படின்றோம். எடுத்துக்காட்டாக கருவை சுற்றி என்ன சூழ்நிலை அப்படின்னா அலண்டாயிஸ் ஃப்ளூயிட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், பனிக்குட திரவம். அப்போ பனிக்குட திரவம் போதுமான அளவு இருக்கும்போது குழந்தை அழகாக வளர்ந்து வருவான். அப்போ பனிக்குட திரவம் குறைஞ்சதுன்னா அதுக்குண்டான சிகிச்சையை மேற்கொள்ளணும். அடுத்து 2, குழந்தை பிறந்த பிறகு கிடைக்கும் சுற்றுச்சூழல், அதையும் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா புறக்காரணி. அப்போ புறக்காரணினா என்ன அப்படின்னு ஒரு புரிதல், அகக்காரணினா என்னன்னு ஒரு புரிதல். அதுக்கடுத்து வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டின் தன்மைகளை நம்ம முழுவதுமாக பார்த்துட்டோம்.